Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கமான வருகின்ற ஜூலை மாத பலன், வரக்கூடிய ஜூலை மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் என்னுடைய எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி, ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள், ஒரு சில தெய்வ வழிபாடுகள், என்ன பண்ணா என்ன பரிகாரம் பண்ணா என்ன நிவர்த்தின்னு சொல்லி இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதம் இது ஸ்பெஷலான ஒரு மாதம். ஏன்னா ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் நான் என்ன போறேன்னா, ஜூலை பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி தான் இதுல ஃபுல்லா நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நிகழ்வுகள் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா விசேஷமான ஒரு யோகமான ஒரு கிரகனா இணைகிறாங்க. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அறிவு புத்திசாலி வீட்டுல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம எல்லா கிரக அமைப்பும் இந்த மாசத்துல ஒரு அனுகூலமா இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை விடுங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு நீங்க எந்த ராசியா இருக்கலாம், உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் எந்த பாகவத்துல இருக்குது, என்ன ஒரு யோகத்துல இருக்குது, யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்ததா புத்தியை நடத்தான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்முடைய ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் நம்ம ஒரு பொது பலனா கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. பொதுவாக மீன ராசியில பிறந்துட்டா பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய குணம் மீன ராசியில் பட்ட கண்டிப்பாக இருக்கும். நல்லா சிந்திப்பாங்க. அறிவு ஆற்றலுக்கு உகந்த ராசி இந்த மீன ராசியை சொல்றாங்க. ஏன்னா இது மோட்ச ராசிங்கிறாங்க. மோட்சம்னா பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய குணம் மீனத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்குங்கிறாங்க. நிறைய பேர் பாருங்க, வெளிநாடு வெளியூர் இடம் விட்டு இடம் போறது, பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கிறது எல்லாமே பாருங்க இந்த மீனத்துடைய குணம் இருக்கும். குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்க்கக்கூடிய குணம் இது எல்லாமே இந்த ராசி, இந்த மீன ராசிக்காரங்க தான். என்ன இரட்டை குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி சாதிக்கலாம்னு சொல்லி பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி சொல்றாங்க. இதுதான் மீனத்துடைய குணமே. பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் மீனத்துக்கிட்ட இருக்கும். எல்லாமே ஒரு குடும்பத்தை பத்தி பயங்கரமா நல்லா ஒரு அனுசரிச்சு போகக்கூடிய குணம் எல்லாமே மீனராசிக்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். இந்த கூடிய குணம் எப்போதுமே பொதுவான குணம், இதுதான் அவங்களுடைய குணமே. நிறைய பேர் பாருங்க, மருத்துவர், டீச்சிங் லைனு, கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம் இது சம்பந்தமா நிறைய பேர் பாருங்களேன் இந்த மீனராசியில கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளே தான் கொண்டு போகிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்ன புள்ளியை வச்சு லக்ன புள்ளியிலிருந்து எந்தெந்த கிரகங்கள் உங்க என்ன பாவத்தில் இருக்காங்க, எந்த கிரகங்கள் உங்க யோகமான கிரகமா இருக்கிறாங்க, யோகம் இல்லாத கிரகம் எந்த கிரகம் இருக்கிறாங்க, என்ன புத்தி நடக்குது, புத்தி உள்ள கிரகம் நல்லா இருக்குதான்னு பாருங்க. ஏன்னா லக்ன புள்ளியை வச்சுதான் நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. லக்னத்தை தான் உயிருங்கிறாங்க, ராசியை உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிருங்கிறது நம்மளுடைய விதி ஜாதகம் தான். இப்போ உயிர் நல்லா இருந்தாதான் இந்த கோச்சார கிரகம் இங்கே நல்லா பலனை கொடுக்கும், இல்லைன்னா இங்கே கொடுக்காது, பலவீனத்தை கொடுக்கும். அப்போ விதி ஜாதகத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். லக்ன புள்ளியை வச்சு நமக்கு எந்த கிரகம் யோகமான கிரகம் இருக்கு, யோகமான யோகம் இல்லாத கிரகம் எந்த கிரகம் இருக்கு, அந்த புத்தி நடத்துதா, அந்த கிரகத்துக்கு என்ன வழிபாடு பண்ணணும், எல்லாருமே சொல்றேன், பொதுவாக சொல்றேன், கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் சரி, ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை அந்த காலகட்டம் வரும்போது கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் சரி அந்த கர்ம வினை வேலை செய்யும். திசா புத்தி சரியில்லைன்னா இந்த கோச்சார பலன் பார்த்தீங்கன்னா இங்க மாறுபட்டு பலனை பார்ப்பீங்க. அப்ப ஜாதகத்துல மெயின் உங்களுடைய திசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம்.
இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்போ கிரக அமைப்பு எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். உங்க ராசியில ராகு பகவான் இருக்கார். ராசி மேல ராகு பகவான். அடுத்து மூன்றாம் பாவத்துல குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க ரிஷப ராசியில. அடுத்து சூரிய பகவான் நாலாம் பாவத்துல மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து ஏழாம் பாவத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்கிறாங்க, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கிரகங்கள் மாறுவாங்க. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். புதன் பகவான் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். என்னை பொறுத்தவரை ஜூலை பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்குது. மீனத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங், நல்ல ஒரு நேர காலங்கள் உங்கள் பக்கம் வீசுது, பார்த்துக்கோங்க. அதனாலதான் இந்த ஜூலை பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். அதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய பேருக்கு சொல்றேன், பொதுவாக சொல்றேன், தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நிறைய ஒரு வீழ்ச்சிகளை பார்த்தாங்க. ஏன்னா விரயசனி வரும்போது யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியில்லாத அமைப்புல இருந்துச்சோ அனைவருக்குமே சொல்றேன், நல்ல ஒரு டைமை கொடுக்கல. வருமானத்துல முடக்கங்கள், லாபம், இன்கம், வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகள், எதிர்பாராத ஒரு விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், இது எல்லாமே நிறைய பேர் பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரர் தான். ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியலை, எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா ஒரு நல்ல பலனை பார்க்கல. ஏன் வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். வேலை மாற்றங்கள் சிறு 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 வேலை மாற்றம் இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு நிரந்தரமா வேலையே கிடைக்கல, அது மாதிரிலாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. இந்த காலகட்டம் எல்லாமே ட்ரை பண்ணிட்டோம். வெளிநாடு நான் போக ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் வெளிநாடு போகிறேன், ஆனால் எல்லாமே விசா எல்லாமே வந்துருச்சு, ஆனால் நான் இந்த வேலையில ஜாயின் பண்ண முடியலை. ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு சின்ன விஷயத்துல நான் ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருக்கேன், தொழிலில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கு, பூமியில டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கு, இதெல்லாமே நல்ல ஒரு ஒரு தடையை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள், இந்த விரைய சனி, ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் வக்கரமாகும் போது சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை இதுக்கு முன்னாடி கொடுத்தாரு. நான் கண்டிப்பா இல்லைன்னு சொல்லவே கிடையாது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலனை பார்க்கல. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் மீனத்துக்கு நல்ல டைமை கொடுக்கும். திசாபதி நல்லா இருந்துட்டா நல்ல பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம் என்னை பொறுத்தவரையும். ஏன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல இணையுது பாருங்க. சுக்கிர பகவான், சூரிய பகவான் இணையிறாங்க.
ஏன்னா உங்களுக்கு சூரியன் தான் ஆறாம் வீட்டு அதிபதி, எதிரி பகை பிரச்சனை காட்டக்கூடிய கிரகமே அஞ்சாம் இடத்துல நல்லா பலமா இருக்குது. அது ஒரு நல்ல சூப்பர். சுக்கிர பகவான் சூப்பர். உங்களுக்கு மூணாம் இடத்துல குரு மங்கள யோகத்துல வேற நீங்க இருக்கிறீங்க. ஏன் நல்லா இருக்குன்னா இதான் காரணம், ரீசன். இந்த காலகட்டம் குரு மங்கள யோகமும் உங்களுக்கு அழகா இருக்குது. மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல அப்புறம் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி, மீனராசியில எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நான் பொதுவாக சொல்றேன், படிப்பு கல்வி நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. கல்வியில நல்ல ஒரு ஞான அறிவை கொடுப்பாரு. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஏன்னா மெயினா எடுத்தோன்னு என்னுடைய முதல் பலன் படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. மீன ராசிக்காரங்க கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்க போகுது. வேலை இடத்தை மாற்ற போறீங்க. இடமோ பூமியோ வீடோ இது மாதிரி வாங்குறது பண்றதெல்லாம் அந்த பிளான் இருந்தால் கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. முதல் பலனி தான். அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல இழுபறியா இருந்துகிட்டு இருக்கு, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, பேங்க்ல எல்லாமே லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு, எல்லாமே ரெடியா வந்துருச்சு, ஆனால் அந்த இடம் கிடைக்கலன்னு சொல்றாங்க. அவங்களாம் அந்த இடம் பூமி சார்ந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு வழக்கு பிரச்சனை முடிவுக்கு வரும். அதே மாதிரி வேலை உத்தியோகம் நிரந்தரமா நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ஜூலை பதினேழுக்கு அப்புறம் சூப்பர் வேலையா கிடைக்கும் போது பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, நாலாம் வீட்டதிபதி ஆறாம் இடத்துல வர்றப்ப வேலை இடத்தை மாற்ற ஆகும். வெளிநாடு வெளியூர்ல வேலை இடம் மாற்றம், இங்கே மேலே மாறக்கூடிய மாற்றம் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பராக ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினாக மருத்துவ field, electrical field, I T I field, accounts கணக்கு வழக்கில் உள்ள ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சுக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் அழகாக கொடுக்குறாரு. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்கள் பக்கம் எல்லாமே அனுகூலமாக சாதகமாக வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி, நல்ல ஒரு மாற்றங்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். மருத்துவ செலவு பெருசாக இருக்காது. ஏன்னா எனவே கால் வலி, கால் பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், இல்லை ஸ்கின் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், நீர் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இது மாதிரி இருந்தால் ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும். ஆனால் அந்த பாதிப்பெருமை குறைச்சிருவாரு. உடல் ஆரோக்கியத்தை அனுபவத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் விரயசனி நடக்கும்போது ஜாதகத்தை தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்லா ஒரு முன்னேற்றம் இனிமே உண்டு. சில பேருக்கு சனி பகவான் மீனராசி யோகமாக வருவார். உங்க லக்ன அடிப்படையில் ஒரு சில பேருக்கு மீனராசிக்குன்னா நிறைய பேருக்கு லக்னத்துக்கு நல்ல யோகமாக கொடுத்துருவார். அதனால நல்ல பலன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஜாதகத்தை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபத்தை பார்க்கலாம். மெயினாக லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு இருக்கு, பார்த்துக்குங்க. ஏன்னா பாக்கியாதிபதியோட சேர்ந்து ரெண்டாம் வீட்டு வருமானத்தோட சேர்ந்து இந்த குரு பகவான் சேர்ந்திருக்கார். இது வந்து குரு மங்கள யோகம். பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க, இங்கே வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க, அந்த யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மெயினாக வெளிநாட்டுல உள்ளவங்க அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணி பாருங்க. நல்ல ஒரு டைம் சூப்பராக இருக்கு, பார்த்துக்கங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எல்லா விஷயத்திலும் பெண்கள் சாதிக்கலாம். இனிமேல் எந்த ஒரு தடையுமே கிடையாது. வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். நீங்க எதுவும் நீங்க எதுவும் தேடி போனோம்னா உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸு, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம நட்சத்திர ரீதியில பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, குடும்பத்தை எதிர்த்து நல்ல ஒரு அனுசரணையாக கொண்டு போகக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு சிந்தனையாக ஆற்றல் உள்ளவங்க, நல்ல ஒரு எதிர் நல்ல ஒரு நாலு பேருக்கு ஒரு மதிப்பாக இருக்கக்கூடிய அந்தஸ்து கௌரவமாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். உங்க அன்புக்கேற்ற அனுகூலம் இப்போ கிடைக்க போகுது. இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இது கண்டிப்பாக வரும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுப்பாரு. தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்துக்கள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு வெளியோகம் நல்லா இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். படிப்பு கல்வி நல்லபடியாக அமைச்சு கொடுப்பார். அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும். போலீஸு, இராணுவம், காவல்துறை மூலம் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கலாம். காக்கி யூனிஃபார்ம் மூலம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கலாம். எல்லாமே வெற்றியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மண்மனை யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. நிறைய ஒரு தடைகள், தாமதங்கள், ஒரு பிரச்சனைகள், பெரிய செலவுகள், பெரிய ஒரு ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே இவங்களுடைய எதிர்காலங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்திரட்டாதியில பிறந்தவங்க இனிமே நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றியை நோக்கி தான் நீங்க போக போறீங்க. உங்களுக்கு தோல்விகளே இனிமே கிடையாது என்னை பொறுத்தவரை. ஏன் உங்களுக்கு தோல்வியே கிடையாதுன்னா நல்லா பார்த்துங்க, சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு. உங்களுக்கு சனி பகவான் வந்து மெயினா மெயினா பன்னெண்டாம் இடத்துல வக்ரமாகிறது என்னை பொறுத்தவரை நல்லது. அப்போ வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே அனுகூலமாகிறது வாய்ப்பு இருக்கு. உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்குறீங்க. கொஞ்சம் ஜாமீன் போடுறதை தவிர்த்துருங்க. நண்பர்கள், பழக்க பழக்கம், மனைவி, கணவன் ஒரு மன வருத்தம் இருக்கும், எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிரும். நல்ல ஒரு வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்குது. ஒரு சுப செலவாக பண்ணிக்கோங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம், இது மாதிரி நிறைய செலவாக பண்ணிக்கிறது நல்ல அனுகூலத்தை கொடுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா அந்த விரைய சென்று விரைய செலவாக பண்ணுறது நல்லது. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு ஒரு கஷ்டத்துக்கு உள்ளானீங்க. இனிமேல் அந்த கஷ்டங்கள் இருக்காது. உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாக கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுக்குறாரு. ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, கமிஷன் ஏஜென்சி, இது சம்மந்தப்பட்ட ஃபீல்டுகள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கு. இனிமேல் இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியாக வருது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்க்குறீங்க. ஒரு இனிமே போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையாக, ஒரு சிங்க பாதையாக, ஒரு அனுகூலம் உள்ள பாதையை நீங்கள் நோக்கி போக போறீங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் கையெழுத்து போடுறது எல்லாமே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு பக்கம் வெற்றிகள் வருது. படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.